வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது என்னென்னா, எம்டி ஸ்டொமக்கில் ட்ரிங்க் பற்றி சொல்லியிருந்தேன். நான் இத்தனை மாதமாக வந்து லாங் ஃபார்ம் வீடியோ போடாமல் இருந்தும் அந்த வீடியோவுக்கு ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிற கண்டென்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பரான கண்டென்ட் தான். நீங்கள் ஆல்ரெடி வந்து தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஸோ Healthy Mini Snacks தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த டைமில் நம்ம சாப்பிட்ணுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் மார்னிங் வந்து குழந்தைங்களுக்காக ஹஸ்பண்டுக்காக சமைக்கிறதுக்கு எந்திரிச்சிடுறீங்க லேடிஸ்லாம். ஸோ சீக்கிரமாக எந்திரிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து எம்டி ஸ்டொமக்கில் ட்ரிங்க் குடிச்சிருப்போம். பட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நமக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஸோ அந்த இன்டர்மீடியட்டில் அந்த டைமில் நம்மளுக்கு பசிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், காஃபி avoid பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து எம்டி ஸ்டொமக்கில் ட்ரிங்க் வந்து குடிக்கிறோம். ஸோ அப்போ வந்து பசி எடுக்கிறதுனால அந்த காஃபி பசி அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து ஃபாலோ ரெகுலர் ஆகி முடிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ரெகுலர் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக காஃபி பசி எடுக்காது. பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காஃபி பசி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் நம்ம காஃபி எடுத்துக்காமல், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து ரொம்ப சீக்கிரமாக எடுத்துக்காமல், ஏன்னா காலையில் 5-6 மணிக்கெலாம் நம்மளால் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணோம், ஹெல்த்தியான மினி ஸ்நாக்ஸ் எடுத்துக்கணும். ஸோ ஸ்நாக்ஸ்னால் நிறைய தட்டு ஃபுல்லாக போட்டு சாப்பிட்றது அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. கொஞ்சமாக எடுத்துக்கணும். அதே நேரத்தில் அது ஹெல்த்தியாக இருக்கணும். அது வந்து நமக்கு பசியை வந்து அதிகமாக எடுக்கவும் விடக்கூடாது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியான மினி ஸ்நாக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குட்டியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்பாங்க. இது எப்படின்னா, நீங்கள் வந்து மார்னிங் 4 to 5க்கு எந்திரிச்சிடுறீங்க, எம்டி ஸ்டொமக்கில் ட்ரிங்க் குடிச்சிடுறீங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு ஒரு 8 or 9 o'clock தான் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு கேப் வந்து பெருசாக இருக்கும். ஸோ எனக்கும் அப்படி தான். நான் வந்து 4 o'clock எந்திரிப்பேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது 9 o'clock சாப்பிடுவேன். ஸோ எனக்காக உருவாக்குனது தான் இந்த விஷயங்கள்லாம். ஸோ இது வந்து என்ன மாதிரி உங்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ மார்னிங் எழுந்து குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு சமைச்சு கொடுப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கேப் இல்லை, நான் எம்டி ஸ்டொமக்கில் அந்த ட்ரிங்க் குடிச்சு 1 ஹவர்லலாம் நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் எடுக்க தேவையில்லை. இல்லை எனக்கு கேப் பெருசாக இருக்குது, எனக்கு டக்குன்னு பசி எடுக்க ஆரம்பிச்சிருது அப்படின்னா மட்டும் இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ஆல்மண்ட்ஸ், அதாவது பாதாம். அதுவும் வந்து எத்தனை நம்பர்ஸ் எடுக்கணும், எப்படி சாப்பிடணும் அப்படின்றது நான் சொல்கிறேன், இந்த வீடியோலேயே சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக பாதாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட்டு விஷயம் கூட பாதாம் தான்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வால்நட். வால்நட்டும் எத்தனை எடுக்கணும், இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் அப்படியே வந்து கண்டினியூ ஆகும், அதையுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்னென்னா கருப்பு திராட்சை, அதாவது கருப்பு உலர் திராட்சை இருக்குது பாருங்கள், ட்ரை கிரேப்ஸு பிளாக் கலரில் இருக்கும். அது எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. சப்போஸ் அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்கிற ட்ரை கிரேப்ஸ் கூட எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆப்பிள், இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்மால் பீஸ் ஆப்பிள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பம்கின் சீட்ஸோ இல்லைன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து லிமிட்டாக இருக்கும்பொழுது உங்களுக்கு சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா, ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்மளுக்கு ஓகே டைம் இருக்குது, நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றது தான். இப்போ இந்த பொருட்கள்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எந்த அளவில் யூஸ் பண்ணணுன்றதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் விஷயமா இந்த பாதாம் தான் எடுத்துக்க போகிறோம். பாதாமை அப்படியே சாப்பிடாம நல்லா ஊற வச்சு அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடணும். ஓவர் நைட்டே கூட நீங்கள் இதை வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 பாதாம் போதும் ஒருத்தருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் எல்லோரும் எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும், அப்படியே டக்குன்னு ஸ்பைக் ஆக விடாது. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் வால்நட் எடுத்துக்கோங்க. அது வந்து ஃபேட்டி லிவருக்கு ரொம்பவே நல்லது. நம்மளோட வயிறு வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். அதில் இருக்கிற குட் ஃபேட்ஸ் வந்து நம்மளுக்கு பசிக்காது டக்குன்னு. ஸோ அது வந்து ஒரே ஒரு ஸ்மால் வால்நட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பிளாக் ட்ரை கிரேப்ஸு. இது வந்து இதுவுமே ஓவர் நைட் வந்து ஒரு 2 இல்லைன்னா 3, அதுக்கு மேலே எடுக்காதீங்க. ஸோ இந்த கிரேப்ஸ் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ட்ரை கிரேப்ஸ் கூட எடுத்துக்கோங்க. இதையும் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து சாப்பிடணும். உங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக அதை avoid பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் ஆப்பிள். இது வந்து ரொம்ப பசியாக இருந்தால் மட்டும் இந்த ஆப்பிளை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்பிள் வந்து avoid பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பம்கின் சீட்ஸ் இல்லைன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ். அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம பம்கின் வாங்கும்போது அந்த சீட்ஸ் எல்லாம் தூக்கி போடாமல் நீங்கள் எடுத்து வச்சு அதை தோல் உரித்து நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சீட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொலஸ்ட்ராலுக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் பசி எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி போடும். நம்மளுக்கு அதிகமாக பசிக்குது அப்படின்னா இதெல்லாம் சாப்பிடும்பொழுது டக்குன்னு பசியும் எடுக்காது. ஸோ இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன வந்து avoid பண்ணலாம் அப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பனானாவோ, டீ காஃபியோ, ஜூஸோ, ப்ரெட்டோ இதெல்லாம் வந்து avoid பண்ணிவிடுங்க. அது வந்து ரொம்ப வந்து நம்ம வயிறு வந்து அப்படியே அடைச்சிடும், பசி எடுக்கவே விடாது. நம்மளால் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹெல்த்தியாக சாப்பிடவே முடியாது.
இன்றைக்கி நான் சொன்ன இந்த கண்டென்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் யூஸ்ஃபுல் அப்படின்னு. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச மினி ஸ்நாக்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக சொல்லலாம். அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம சொல்லலாம். உங்கள் பேர் சொல்லியே கண்டிப்பாக சொல்கிறேன். யார் என்ன டிப்ஸ் சொன்னாலுமே அந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அது வந்து உங்கள் பேர் சொல்லி உங்கள் ஐடி சொல்லி நான் வந்து இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இருந்து சொல்கிறேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வேறு ஏதாவது ட்ரிங்க்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மினி ஸ்நாக்ஸ் நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்றதும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.